இருக்க போறவங்க எல்லாருமே தேவனுக்கு முன்பாக மீறினவர்கள், பாவிகள் என்று அறியப்படுவார்கள். அந்த நிலைக்கு வந்துட்டாங்க. அதனாலதான் ஆதாம் ஏவாள் பலி செலுத்தின மாதிரி, அட்டோன்மெண்ட் செலுத்தின மாதிரியே காயினும் ஆபேலும் இப்போது செலுத்தி கொண்டு இருக்கிறார்கள். சரி, அட்டோன்மெண்ட் செலுத்தினதுனால ஏபலுக்கு என்ன கிடைத்தது? ஆபேல் என்ன ஆனான்? அட்டோன்மெண்ட் செலுத்தினால ஆபேல் என்ன ஆனான்? வாசிக்கலாம். லேவியராகமம் 1 அதிகாரம் 3ஆம் வசனம். ஃபர்ஸ்ட் பலி செலுத்துறதே, அட்டோன்மெண்ட் செலுத்துறதே ஃபர்ஸ்ட் ரீசனே தான் அங்கீகரிக்க படும்படி, அதாவது தேவன் தன்னை அக்செப்ட் பண்ணி கொள்ளப்படும்படிதான், அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அட்டோன்மெண்டே செலுத்துறான் ஆபேல். சோ ஃபர்ஸ்ட் ஆபேல் வந்து அட்டோன்மெண்ட் செலுத்தும் போது தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். தேவனோட மறுபடியும் பீஸ் ஆயிடுறான், பீஸ்ஃபுல் ஆயிடுறான், தேவனோட ஃப்ரெண்ட் ஆயிடுறான், தேவனோட திருப்பி உறவாயிடுறான், தேவனோட மறுபடியும் ரிலேஷன்ஷிப்குள்ள வந்துடுறான். அவனும் தேவனும் ஒன்னாயிடுறாங்க, உறவாயிடுறாங்க.